வணக்கம் நான் ஞானகுரு உயிர்வேலி ஞானகுரு இது ஈச்சை இது வந்து நிறையா மருத்துவ குணம் இருக்குது பிஞ்சிலே இதை வந்து சாப்பிடுவாங்க குழந்தையாக இருக்கும் போது சின்ன குழந்தையா இருக்கும் போது நம்ம நிறையா சாப்பிட்ருக்கோம் பிஞ்சாக இருக்கும்போது அப்படியே பறித்து சாப்பிட்ருலாம் பழுத்ததுக்கப்புறம் நல்லா கருப்பாக வரும் இந்த பழம் அதுக்கப்புறம் தான் இதை சாப்பிட முடியும் பெரிச்சம்பழம் அதோடய சுவை வந்து இதில் இருக்கும் இது யானை கத்தான் இது பேரை இது இன்னும் சைஸ் நல்லா மடல் மடலாக பெருசாக வரும் அந்த நல்ல இவ்வளோ அகத்துக்கு நல்லா விரிஞ்சே வரும் ஏக்கர் அதிகமாக இருக்கிறவங்க இதை ஒரு அஞ்சு ஆறு அடி ஆக்கிரமிப்படணும் இந்த வேலியை வச்சிக்கலாம் இது கருவேப்புள்ள நம்ம வீட்டுக்கும் பக்கத்தில் அவசியம் ஒரு பத்து கிட்டேயாவது வைக்கணும் ஒன்று ரெண்டு இருந்தால் க கண்டுக்க மாட்டுறாங்க அதனால அடி நெருக்க வச்சுட்டோன்னா அப்பப்போ கவாத்து பண்ணி போடுறதும் சரி நம்ம பார்க்கும்போது பார்வை இழுக்கும் அதை அவசியம் அதை பயன்படுத்துக்கு பயன்படுத்துறதுக்காக பத்து அடியில் அதை இருக்குது இது விளாம்பழம் அண்ணா ஜூஸ் இது இது செஞ்சு அண்ணன் கொடுத்துக்கிட்டு இருக்காங்க நல்ல அமைதம்னு சொல்லிட்டு இந்த இதை எடுத்து கொடுத்துக்கிட்டு இருக்காங்க இது உயிர்வெளிக்காக நம்ம வைக்கலாம் இது ஒரு இருபது அடி கேப்ல ஒன்று ஒண்ணு இருபது அடி இடைவெளியில் இதை வந்து வச்சுக்கலாம் இதை கவர்த்து பண்ணி வச்சிக்கிட்டா நல்லா முள் நல்லா படர்ந்து விரிஞ்சு வரும் இதையுமே நெருக்க வச்சுக்கலாம் மூங்கில் இது நிறையா ஆக்சிஜனை கொடுக்கக்கூடியது இதுமே ஒரு பத்தடிக்கு நம்ம வீட்டுக்குள்ள வச்சுக்கலாம் விவசாய நிலங்களில் எவ்வளோ இடம் இருந்தாலும் இதை வச்சுக்கலாம் தண்ணி கொஞ்சம் தேவைப்படும் தண்ணி இருக்கிறவங்க இந்த மூங்கில வந்து வச்சுக்கலாம் சீத்தா இது ஆடு சாப்பிடாது நிறையா பழங்கள் கொடுக்கும் அந்த பழம் பழங்கள் வந்து அவ்வளோ நன்மை கொடுக்கும் இது நிறையா ஒரு தடவை இப்போ வச்சுட்டா போதும் நிறையா பழங்கள் கொடுத்துக்கிட்டு இருக்கும் ஆடு சாப்பிடாதுங்கிறதுனால இதை உயிர்வெளியில் இதை வச்சுக்கலாம் தெரிய மாட்டேங்குது எதை எது உயிர்வெளியில் அண்ணா கொஞ்சம் சீத்தாங்கண்ணா சீதா ஆமாம் இது வந்து இது உயிர்வெளியில் வைக்கலாம் இது நிறையா அங்கெங்கே முளைச்சு வரும் பழத்தை சாப்பிட்டு அப்படி கொட்டையை போட்டுவிட்டாலே நிறையா விதைய போட்டாலே நிறைய வந்துடுது இது வந்து அண்ணாசி பழங்கண்ணா ரெண்டு அடிக்கும் ஒன்று அண்ணாசி பழங்கள் வீட்டும் பக்கத்துலேயும் வச்சுக்கலாம் வயல்வெளிலேயும் வச்சுக்கலாம் இது ஒரு தடவை நடவு பண்ணிட்டா போதும் பழங்கள் அது கொடுத்துக்கிட்டே இருக்கும் ஆடு மாடு சாப்பிடாதுங்கிறதுனால இந்த நந்தியாவட்டை பெரிய நந்தியாவட்டை பூ பெருசாகவும் இருக்கும் சின்னதா இருக்கும் நம்ம வீட்டு பூஜைக்காக அந்த பூக்களை எடுத்து பயன்படுத்திக்கலாங்கண்ணா சப்பாத்தி இதில் தான் இந்த பழம் வரும் நிறைய மருத்துவ குணம் மதுரையிலேருந்து ஒருத்தவங்க இருந்து இது இந்த பழங்களை எடுத்து கொடுத்துட்டு இருக்கிறாங்க இது நம்ம உயிர் இதையும் நம்ம வச்சுக்கலாம் ஆனா இது வைக்கிறதுனா நம்மள்கிட்ட பேசிக்கி பேசுனதுக்கு அப்புறமா வைங்க இது கொஞ்சம் பரவி போகும் அதனால எப்படி வைக்கணும் எப்படிங்கிறத நம்மளே பண்ணி இருக்கோம் தமிழ்நாடு முழுக்க எல்லா செடியுமே பண்ணி கொடுத்துக்கிட்டுருக்குறோம் அதான் இதை மறுக்கார நம்ம ஏற்கனவே சொல்லியிருக்கிறோம் நிறையா மருத்துவ குணம் உள்ளது இதை இந்த பரம்பச்செடி செடி குரங்குகள் வராமல் இருக்கிறதுக்காக உள்ளது நிறைய கொஞ்சம் பிரிஞ்ச இடத்த கொஞ்சம் ஆக்கிரம் பண்ணிகிட்டு வரோம் ஆனால் வேலி சரியான வேலி இந்த மருதாணியும் வேலியில் ஒரு பத்து அடிக்கு வீட்டை சுற்றி வச்சுக்கலாம் வயல்வெளிலையும் வச்சுக்கலாம் வச்சுட்டு நம்ம வரிச்சு பிடிச்சிட்டோன்னா நல்லாவே இருக்குது இது இழந்த இலந்துமே நம்ம தெரியும் எல்லாத்துக்கும் இது வந்து நம்ம நாட்டு இழந்த சின்ன இலந்த இதுவும் வேலிக்காக பயன்படுத்துறது இதுதான் அந்த செங்காலின்னு சொல்கிறது முள் வந்து இலையிலையும் இருக்கும் தண்டுலையும் இருக்கும் வேலிக்காக பயன்படுத்தலாம் கலக்காய் இது வந்து அந்த பழங்கள் அந்த கலக்காய் அதுக்கு பயன்படுத்துகிறாங்க ஒரு தடவை வச்சுட்டா மூணு வருஷம் ஆகும் வயிறு வெளியா வர்றதுக்கு ஆனா இதையும் நம்ம வைக்கலாம் இந்த கள்ளி வீட்டுக்கும் பக்கத்துல வைக்கலாம் நிறைய ஆக்சிஜனை கொடுக்க கூடியது இந்த கல்லிலாம் இப்போ அழிஞ்சிட்டே வருது எங்க பார்த்தாலும் இந்த கள்ளி இருந்துச்சு ஏன்னா இந்த கள்ளி செடி எல்லாத்தையுமே எடுத்துடுறாங்க எடுத்துட்டு தம்பி தான் போடுறாங்க ஆனா இது ரொம்ப ரொம்ப நல்லது நம்ம ஆஸ்பத்திரி பக்கம் போக வேண்டியது இல்ல நம்ம வீட்டுக்கும் பக்கத்துல இருந்துச்சுன்னா அவ்வளவு ஆக்சிஜனை பாம்பு அது இல்ல ஏன்னா பாம்பு அப்படின்லாம் ஒன்றும் வராதுங்கய்யா இப்போ அது ஒரு அச்சம் இருக்குது ஆனா நீங்க காமண்டி சோர் போட்டுருந்தாலும் அதுல ஏறி வந்துருது ஆனால் இதுக்காக விரும்பி வர்றது இல்ல ஆனா அப்படியே வந்தா நம்ம வீட்டை சுற்றி பக்கத்துல போட்டோம்னா தவளை எதுவும் அந்த உயிர்வெளியில இருக்கும் அதுல பாம்பு சாப்பிட்டு அப்படியே போயிடும் உள்ள வராமல் ஒரு தடுப்பா தான் இருக்கும் உயிர்வெளி ஆனால் பாம்பு உள்ள வந்துரும்னா அந்த பயம் வேண்டியதில்லை உயிர்வெளி வைக்கிறவங்க அது ஒரு அச்சம் இருக்குது ஆனால் அந்த உயிர்வெளி வைக்கிறதுனால பாம்பு வர்றதில்ல வந்தாலும் அதை தாண்டி போகாது அதுல இருக்கிற தவளை பள்ளி மத்ததை சாப்பிட்டுட்டு வெளியில தான் போயிருந்தே தவிர உள்ளே வர்றதுக்கு அது உணவு கிடைச்சிருக்கு இல்லையா அதனால திருப்பி உணவு தேடி வர்றது இல்லை அதனால அந்த உயிர் வெளியிலே அது சாப்பிட்டு போயிடும் வர்ற ஐந்துகள் இது வந்து சடச்சி இது வந்து மலையில இருந்து இந்த விதைகளை சேகரிப்பு பண்ணி இதை எடுத்துகிட்டு வந்தேன் இது நிறையா முள்ளு நிறையா இருக்குது நம்ம போற இதை பார்த்து இது வேலிக்காக வைக்கலாம் நல்ல முள்ளா இருக்குது வேலிக்கு இதையும் நல்லா வச்சுக்கலாம் முள்ளு இது இந்த இதில் ஒரு பத்து வகை முள்ளு செடி இருக்குது நம்மள்கிட்ட கொடுக்காப்பள்ளி இது இருபது அடிக்கு ஒன்று விட்டுறலாம் மீதி வந்து கவாத்து பண்ணிகிட்டே வந்தோம்னா உயிர் உயிர்வெளியாகவும் வச்சுக்கலாம் நம்மள்ட்ட கொடுக்காப்பள்ளி விதையில போட்டுவிட்டு வளர்த்து அது மாதிரி ரொம்ப எளிமையாக உயிர் செலவு செலவில்லாமல் இது மாதிரி வேலிகளையும் அமைச்சிக்க முடியும் என்ன ஆடு சாப்பிடும் கொஞ்சம் கொஞ்சம் நாளைக்கு அது சாப்பிடாமல் பார்த்துக்கிட்டோம்னா சரி இது வீட்டுக்கு பக்கத்தில் நம்ம இதை வச்சுக்கலாம் ரொம்ப அழகாக இதில் ஒரு அஞ்சு ஆறு வகையான அரளி செடி இருக்குது நம்மளுமே வீட்டுக்கு பக்கத்தில் வைக்கிறதுக்கு ஒரு நூறு இரநூறு அடி இருக்குது அப்படின்னா இது மாதிரி ஒரு பத்து பத்து அடியெல்லாம் நம்ம அமைச்சு கொடுத்துக்கிட்டு இருக்கிறோம் எதுலாம் வீட்டுக்கு பயன்படுது நம்மளுக்கு பயன்படுது ஆடு மாடுகள் பயன்படுது மீதி பூஜைக்காக பூக்கள் பயன்படுது இது எல்லாமே பண்ணி கொடுத்துருக்கோம்ண்ணா இது மாயன் கீரைங்கண்ணா இதுமே வேலைக்கு வச்சுக்கலாம் இந்த கீரையை பயன்படுத்துறாங்க சாப்பிட்டுக்கலாம் ஆஹ் உணவுக்காக பயன்படுத்திக்கிறதுதான் இதை ஆடு மாடு சாப்பிட்றது சாப்பிடாதுங்கண்ணா சாப்பிடாது நம்ம தான் சாப்பிடுறோம் இது காய் நமது பெண்களுக்கு ரொம்ப முக்கியமாக உள்ளது அந்த கலர்ச்சிக்காய் இது வந்து இன்ட்டுன்னு சொல்கிறது சீக்கு முள்ளு கொடியா போகக்கூடியது முள்ளு முருங்க இதை வீட்டு பக்கத்துலேயே நம்ம வந்து ஒரு ரெண்டு மூணு செடியை வச்சுக்கலாம் வயல்வெளியிலையும் வச்சுக்கலாம் ஆடு மாடு வளர்க்குறவங்க தீவனமாக இதை உடைச்சு போட்டு பயன்படுத்திக்கலாம் இது வந்து நீர் நுச்சி வீட்டு பக்கத்துல வச்சுக்கலாம் நல்லா பசுமையா இருக்கும் இது மருத்துவ குணம் இருக்குது நிறையா மருத்துவ குணங்கள் தான் உயிர்நூச்சி அதான் இது கள்ளி யானை மறாமல் தடுக்கிறதுக்கு முக்கியமாக கோயமுத்தூர் பல இடங்கள்ல நம்ம இதை பண்ணி கொடுத்துட்டு இருக்கிறோம் அந்த காட்டு பன்றிகளும் தடுக்கிறதா அந்த இந்த வேலி இருக்குது நான் இது அளவுக்காக அந்த கலர் பூச்செடிகள் வந்து ஒரு புதர் மாதிரி இருக்குது அந்த இடத்த சரி பண்ணணும் அப்படின்னா இந்த செடிகளை வச்சுட்டா அதெல்லாம் ஆக்கிரமி பண்ணி இந்த பூ பூ கலர் கலர் பூக்களாக அது வந்து கொடுத்துரும் சலையோரத்துல இதுதானா இந்த பேர் வேறு ஒதியன் போத்து காய்கறிகளுக்காக இந்த மரத்தை வச்சுட்டு காய்கறிகள் பண்ணிக்கிறாங்க அப்புறம் இந்த உதியன் போத்தில் வச்சு வீடு கட்டுறதுக்கு இதையும் வச்சு உயிர் உள்ள ஒரு மரமா இதை பயன்படுத்துறாங்க உயிர் உள்ள மரமா நல்லா மொத்தமா அதை அப்படியே வச்சிடறாங்க பந்தலும் போட்டுக்கிறாங்க காய்கறி பந்தலும் போட்டுக்கிறாங்க வீடு அமைக்கிறது கூட இதை ரெண்டு மூணு இடத்துல பார்த்தா இதாகவும் பயன்படுத்துகிறாங்க அடுத்து இதை தண்ணி ரொம்ப இருக்குது அந்த இடத்துக்கு என்ன பண்ணுறது வேலி வைக்கணும் அப்படின்னா ஒன்றும் வழி இல்லை அப்படின்னா இந்த நெய் கொட்டா நாமனுக்கு இந்த இதை வச்சுக்கலாம் இது வந்து என்ன பயப்படுவாங்க கீழே இடத்த ஆக்கிரம் பண்ணிக்கணும் அப்படின்னு அப்படி கிடையாதுங்க இது வந்து நேர் நேராக இப்போ வச்சிருங்க இல்லையா இந்த மாதிரி வச்சுட்டா இது நேராக தான் போகும் கீழே சாஞ்சு விழுவாது ஸோ அதனால் இந்த தண்ணி இருக்கிறவங்க வயல்வெளிக்கு இந்த நெய்கோட்டை ஆமணாக்க பயன்படுத்தி இப்போ இது இதான் இந்த நைட்ரஜன் சத்துக்கு கொடுக்கக்கூடியது இந்த கிளறி செடியாக இந்த பேர் இதையும் வேலியாக நம்ம பயன்படுத்தி கொடுத்துட்டுறோம் இது காட்டு ஆமணக்கு இது வந்து ஒரு மலைக்கு வச்சு விட்டோம் அப்படின்னா ஒரு வருஷத்தில் நல்லா வேலி அமைப்பாக வந்துடுது செலவு கம்மியாக நைக்கோட்டை ஆமணாக்கு இருக்குது இந்த விராலி செடி ரொம்ப ரொம்ப மருத்துவ குணம் உள்ளது ஆடு மாடு சாப்பிடே சாப்பிடாது இதை நம்ம தான் எடுத்து பல பல வருடங்களில் பயிற்சி முயற்சிக்கு இப்போ எடுத்து அதுக்கப்புறமா இப்போ தான் நம்ம இதை கொண்டுட்டு வந்துருக்கோம் அவ்வளோ சீக்கிரத்தில் இந்த நாற்று வரலைங்க அது இப்போ தான் நம்ம அதை கொண்டுட்டு வந்துருக்குறோம் இப்போ இப்போ விதை வந்துக்கிட்டு இருக்குதுங்க இந்த நாற்று வந்துக்கிட்டு இருக்குது போட்டு அப்புறம் கிலுவை இது ஓரளவுக்கு எல்லாத்துக்குமே தெரியும் இந்த கிலுவை இது மாதிரி ஒரு அமைப்பில் நம்ம வீட்டும் பக்கத்தில் வச்சுக்கலாம் ஒரு டிசைன் பண்ணி வயல்வெளிலையும் வைக்கலாம் நிறையா கிலுவையில் கொஞ்சம் பிரச்சனை வந்துக்கிட்டு இருக்கனால தான் இப்போ நம்ம வயல்வெளி நிலம் வச்சிருக்கிறவங்க ஒரு மாதிரியே நம்ம ஒரு தடவை பேசிடுறோம் பேசிவிட்டு என்ன பிரச்சனை இருக்குது என்ன எதுன்னு கேட்டுட்டு அவங்க எடுத்தோன்னே என்ன சொல்றாங்க கிலுவை தான் கேட்குறாங்க வேறு மற்ற வேலிலாம் இருக்கிறது தெரிய மாட்டேங்குது அதுக்கு தான் நம்ம இப்படி காட்சிப்படுத்தி இருக்கிறோம் ஏன்னா கிலுவை மட்டும் இல்லை உயிர்வேலிக்கு இத்தனை வகையும் இருக்குது அந்த இடத்துக்கு தகுந்தாப்புல வேலிகளை அமைச்சிக்கலாம் நான் அது மாதிரி அவங்கள்ட்ட ஆலோசனை கேட்டுக்கிட்டு உயிர்வெளி வைக்கணும் தண்ணி இல்லை அப்படின்னா தண்ணி வரைச்சு நம்பி வர மலையை நம்பி வரக்கூடிய அந்த செடிகளை வச்சு கொடுக்குறோம் தண்ணி இருக்குது ஏரியா பெருசாக இருக்குது அப்படின்னா அதுக்கு தகுந்தப்பில் நிறையா வச்சு கொடுத்துட்ருக்கோம் அப்புறம் மேற்கொண்டு உயிர்வெளி உங்களுக்கு வைக்கிற தேவை இருக்குது அப்படின்னா நம்மளை தொடர்பு கொண்டு பேசுங்க தொண்ணூத்தாறு இருபத்தி ஆறு எழுபத்தி நாலு முப்பத்தி நாலு ஐம்பத்தொம்போது நன்றிங்க